வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றும் தேசிய பரீட்சை வினாவாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதி பரீட்சைக்குரிய வினாத்தாளில் வந்த ஒரு வினாவை அவதானிக்கின்றோம். நிமலனின் ஒரே சகோதரன் விமலன் ஆவான். நிமலி என்பவள் நிமலனின் ஒரு சகோதரி ஆவாள். நிமலியின் ஒரே சகோதரி விமலி ஆவாள். இதற்கு ஏற்ப விமலிக்கு உள்ள சகோதரர்களின் எண்ணிக்கையும் சகோதரிகளின் எண்ணிக்கையும் முறையே என வினாவப்பட்டு மூன்று விடைகள் தரப்பட்டுள்ளன. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய வசனங்களாக ஒரே மற்றும் ஒரு ஆகிய வசனங்கள் அமைகின்றன. ஒரே என்பது தனித்து அவருக்கு ஒரே ஒரு சகோதரர் இருப்பதை குறிப்பதாகவும், ஒரு என குறிப்பிடுகின்ற பொழுது அவருக்கு இருக்கின்ற சகோதரிகளின் எண்ணிக்கையில் இவரும் ஒருவர் என்பதை குறிக்கின்றது. ஆகவே ஒரே என்ற சொல்லின் மூலமாக அது ஒரு ஒருமைக்குரிய சொல்லாகவும், ஒரு என்பது நமக்கு இங்கு பன்மையை குறிக்கின்ற ஒரு சொல்லாகவும் நாம் நமக்கு தேவையான விளக்கத்திற்கேற்ற வகையில் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இங்கே பாருங்கள் பிள்ளைகளே, இங்கு நிமலன், விமலன், நிமலி, விமலி ஆகிய நான்கு சகோதர சகோதரிகள் தொடர்பான விடயம் தரப்பட்டுள்ளது. அந்த வகையில் நிமலனின் ஒரே சகோதரன் விமலன், அதாவது நிமலனுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சகோதரன் விமலன் காணப்படுகின்றான். எனவே நிமலனுக்கு வேறு சகோதரர்கள் அங்கு இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது, அந்த ஒரே என்ற வசனத்தின் ஊடாக. அடுத்து நிமலன் அவனுடைய ஒரு சகோதரி என குறிப்பிடப்படுகின்றது. எனவே நிமலனின் ஒரு சகோதரி என்பதன் ஊடாக நிமலி குறிக்கப்படுகின்றாள். எனவே நிமலி நிமலனுக்கு இருக்கின்ற சகோதரிகளில் ஒருவர். ஆகவே நிமலனுக்கு வேறு சகோதரிகளும் காணப்படுகின்றனர் என்பது அதன் கருத்து. அடுத்து நிமலியின் ஒரே சகோதரி விமலி என தரப்பட்டுள்ளது. ஆகவே நிமலிக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சகோதரியாக விமலி காணப்படுகின்றார். ஆகவே இந்த குடும்பத்தில் இந்த நான்கு சகோதரர்கள் மட்டுமே காணப்படுகிறார்கள். அதாவது நான்கு சகோதர சகோதரிகள் மட்டுமே காணப்படுகின்றனர். இப்பொழுது எம்மிடம் கேட்கப்பட்டது விமலிக்கு இருக்கின்ற சகோதரர்களின் எண்ணிக்கையும் சகோதரிகளின் எண்ணிக்கை. எனவே விமலிக்கு இருக்கின்ற சகோதரர்களின் எண்ணிக்கையாக நிமலன் மற்றும் விமலன் ஆகிய இருவரை நாம் எடுத்துக்கொள்கின்ற அதே வேளை அவருக்கு காணப்படுகின்ற ஒரே ஒரு சகோதரியாக நிமலி காணப்படுவார். ஆகவே நிமலனின் ஒரே சகோதரன் விமலன், நிமலனின் ஒரு சகோதரி நிமலி, நிமலியின் ஒரே சகோதரி விமலி. இங்கு விமலிக்கு இருக்கின்ற சகோதரர்களின் எண்ணிக்கை என காட்டுகின்ற பொழுது நாம் நிமலன் விமலன் ஆகிய இருவரையும் சகோதரியாக நோக்குகின்ற பொழுது நிமலியையும் எடுத்துக்கொள்கின்றோம். ஆகவே இந்த வினாவிற்குரிய விடை நமக்கு முறையே என வினாவப்பட்டுள்ளது. நாம் மூன்றாவது விடையை தெரிவு செய்து கொள்கின்றோம். இரண்டு கம ஒன்று ஆகும் என்பதை விடையாக தெரிவு செய்யலாம். ஆகவே பிள்ளைகளே, இது போன்ற வினாக்கள் தொடர்பாக வேறு பரீட்சை தாள்களில் காணப்படுகின்ற வினாக்கள் தொடர்பாகவும் அதிக கவனம் எடுத்து கொள்ளுங்கள்.